இந்த நிகழ்விற்கு வரவேற்கிறேன். இந்த நிகழ்விற்கு வருகை தந்துள்ள உங்கள் அனைவரையும் வரவேற்று, இந்த நிகழ்விற்கான காரணம் என்ன, இந்த நிகழ்விற்கான நோக்கம் என்ன என்பது குறித்து ஒரு சில செய்திகளை சொல்லி நிகழ்வை தொடங்கலாம் என்று நினைக்கிறேன். ஒரு 2005 அல்லது 6, 6, 5, 6 அந்த காலகட்டத்தில் இதே நிகழ்வில் ஐயா தோப்பா அவர்கள் ஒரு நிகழ்வில் பேச வந்திருக்கிறாங்க. அப்போ மத்தியானமே வந்துட்டார். நிகழ்ச்சி 5 மணிக்கு தான், ஒரு 3-4 மணிக்கெலாம் வந்துட்டார். வந்துட்டு இந்த ரோட்டில் இன்னும் கொஞ்சம் ஒரு 100 மீட்டர் தள்ளி நெல்லிக்காய் சாப்பிட்டுட்டு நின்றுட்டு இருந்தார். அப்போது நானும் பரந்தாமன், பேராசிரியர் பரந்தாமன் அவர்களும், பரந்தாமன் கூட்டு போய் என்னை அறிமுகப்படுத்துகிறார் அவர்கிட்ட, ஐயா தோப்பா ஐயாட்ட. அவர் நெல்லிக்காய் சாப்பிட்டுட்டே பேசிகிட்டே இருந்தார். அப்போது என் பேரை அறிமுகப்படுத்தும் போது கபிலன் அப்படின்னு சொன்னேன். உடனே நீங்கள் திருவாதூருக்கு அருகாமையில் இருக்கீங்களா அப்படின்னு கேட்டார். முதல் கேள்வி. ஆமாங்க ஐயா, திருவாதூர்லேயே தான் இருக்கேன் அப்படின்னு. ஆமாம், அந்த பகுதியில் அந்த பேர் அதிகமாக வைப்பாங்க. அதற்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கே தான் கபிலர் பிறந்த ஊர் அது. எல்லாருக்கும் திருவாதூர்னாலே மாணிக்கவாசகர் பிறந்த ஊராக தான் எல்லாருக்கும் ஞாபகம் வரும். ஆனால் கபிலர் அந்த ஊரில் தான் பிறந்தார். அது குறித்து ஒரு ஆவணப்படம் எடுங்க. ஒரு நிறைய அந்த ஊரில் அந்த பக்கம் தமிழ் பிராமிய எழுத்துக்கள் இருக்குது, இந்த பக்கம் கபிலர்களுடைய வரலாறு புதஞ்சிருக்கு. அது மாதிரி அந்த கோவில் சம்மந்தமாக சில கருத்துக்களை சொன்னாங்க. அது மாதிரி ஜார்ஜ் மன்னர், 5ஆம் மன்னர் பதவி ஏற்றவுடன் அங்கே ஒரு விளக்கு தூண் ஒன்று இருந்துச்சு. எப்படி மதுரையில் இங்கே விளக்கு தூண் இருக்கோ அது மாதிரி திருவாதூரில் ஒரு விளக்கு தூண் இருந்துச்சு. ஏன் அங்கே வச்சாங்கன்னு ஒரு கேள்வி எல்லாருக்கும் இருக்கும். இது மதுரையை போன்று அதுவும் எல்லைப்பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு நகர்ப்பகுதி அது. அதனால் அங்கே ஒரு விளக்கு தூண். இந்தியா முழுவதும் அந்த மன்னர் பதவி ஏற்ற உடனே ஜார்ஜ் மன்னரினுடைய சிறப்புக்காக எல்லா ஊர்லேயும் விளக்கு தூண் வச்சுருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் அங்கேயும் வைக்கப்பட்டிருக்கு. அந்த தூண் இருக்கா இல்லையான்லாம் தெரில. அந்த மக்களுக்கு அந்த புரிதல் இல்லாமல் அது இன்றைக்கி போயிருக்கும் அப்படின்னு இப்படியே நிறைய கருத்துக்களை சொல்லிகிட்டே இருந்தாங்க. சொல்லிவிட்டு, ஐயா வேதாச்சலமை பாருங்கள், அந்த தமிழ் பிராமி எழுத்து சம்மந்தமாகவும் அந்த கோவில் சம்மந்தமாகவும் அவர்கிட்ட பேட்டி கேளுங்க, மற்ற விஷயங்களை நானும் அந்த இதில் இணைஞ்சு வேலை செய்கிறேன் அப்படின்னு இது எனக்கு அறிமுகப்படுத்தும் போது அவர் கொடுத்த வேலை. அதுக்கு பின்னாடி இருக்கிற அந்த விஷயங்கள்லாம் கேட்கும்போது மனதுக்குள்ளே ஒரு சின்ன ஒரு அதிர்வலையை ஏற்படுத்துச்சு. அதுக்கப்புறம் போய் டாக்குமெண்ட்ரிலாம் எடுத்துகிட்டு வெளியிட்டுட்டோம். அது வெளியிடும் போது அதில் கடைசியாக ஒரே ஒரு டைலாக் வச்சுருப்பார். அந்த எங்கள் ஊரில் திருவாதூரில் வெறும் குவாரிகள்லாம் ஜாஸ்தியாக இருக்கும். தமிழ் பிராமி எழுத்து ஒரு 100 அடி தள்ளி கிட்டத்தட்ட ஒரு 200-300 மீட்டர் ஆழமாக கல்லெல்லாம் எடுத்துட்டாங்க. அப்போது அதெல்லாம் போய் பார்க்க போயிருந்தோம். அப்போ அவரும் வந்திருந்தார் ஐயாவும். அதனால் தமிழனுடைய மரபும் பண்பாடும் லாரியில் போயிட்டுருக்கோம் அப்படியே கல்லாக. அந்த இடத்துல அவர் சொல்கிற ஒரே ஒரு எழுத்து தான், ஒரே ஒரு அந்த பின்னாடி அவர் சொல்கிற வாய்ஸ் ஓவர் மட்டும் வரும்.
அதை பார்த்துட்டு சகாயம் ஐஏஎஸ் வந்து தன்னுடைய அந்த குவாரி பிரச்சனையப்போ இந்த அவர் பார்த்தது எல்லாமே கல் எவ்வளோ போயிருக்கு, அதோட மெஷர்மெண்ட் என்ன, அதில் எவ்வளோ காஸ்ட் இன்வால்வ் ஆகிருக்குன்ற மாதிரி தான் அவரோட கருத்து எல்லாமே இருந்தது. ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு அப்புறம் இந்த டாக்குமெண்ட்ரியை பார்த்ததுக்கப்புறம் இதுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த கல்ச்சுரல் வேல்யூஸை எடுக்க ஆரம்பிச்சிட்டார் அவர். இதில் இருக்க பயோடைவர்சிட்டி வேல்யூஸ் என்ன இருக்குன்னு பார்க்க ஆரம்பிச்சார். அப்போ தான் அவருக்கு அந்த பார்வையே மாறிச்சு. அதுக்கப்புறம் அது ஒரு இன்டேஞ்சிபிள், அதாவது அளவிட முடியாத அதுக்கு பின்னாடி ஒரு மதிப்பு இருக்குது அப்படின்றத உள்வாங்கி தான் டாக்குமெண்ட்டே பண்ண ஆரம்பித்தார். அப்போது இந்த வடக்கு மாவாசி தெருவில் ஒரு 100 மீட்டர் தள்ளி நெல்லிக்காய் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஒரு சின்ன சின்ன செய்தி, அந்த ஊரில் இருக்கக்கூடிய பண்பாட்டு விழுமியங்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை உருவாக்குன ஒரு சின்ன உரையாடலாக தான் அது அமைஞ்சிச்சு. ஐயா, இதான் ஐயாவுக்கும் எங்களுக்குமான தொடர்பு. அப்படிப்பட்ட ஒருத்தர் எங்களுக்கு மட்டும் இல்லை, இது மாதிரி இல்லை, ஆயிரக்கணக்கான பேருக்கு மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய அறிவை உள்வாங்கி அவர்களோடு பழகி அந்த கருத்தெல்லாம் உள்வாங்கி அதை திரும்ப மக்களுக்கே எழுத்து வடிவத்தில் கொடுத்தாரு பாருங்க. அங்கே தான் தோப்பா ஐயாவினுடைய சிறப்பு இருக்குது. திரும்ப அவங்ககிட்டயே கொடுக்குறாரு, அவங்ககிட்ட இருந்து கற்றுக்கிட்டதை அவங்ககிட்டயே வாங்கி திரும்ப நம்மகிட்டயே கொடுத்துட்டு போகிறாரு. இப்படி இது தொடரணும், தலைமுறை தலைமுறையாக தொடரணும். ஐயாவினுடைய அந்த ஆய்வுகள், அந்த பண்பாடு சார்ந்து மானிடவியல் சார்ந்து அந்த கருத்துக்கள் வந்து திரும்ப நம்ம மக்கள்கிட்டயே எடுத்துகிட்டு போகணுன்ற அடிப்படையில் யாம் வெளியீட்டகம் சார்பாக ஐயா கூறி, ஏன்னா யாம் வெளியீட்டகம் சார்பாக ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, யாம் வெளியீட்டகம் ஒரு விருது அறிவித்தோம். ஐயா அதை நீங்கள் வாங்கிக்கலாமா அப்படிங்க, இளைஞர்களாக சேர்ந்து ஒரு விருது கொடுக்குறோம். அப்போ அவர் உடனே சொன்னார், அதாவது வாங்கிட்டு இருக்கக்கூடிய நம்ம கொடுக்குற இடத்துக்கு வர்றோம் அப்படின்னாலே அது ஒரு பெரிய மாற்றம், அது அதனால் கொடுங்க நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னாரு. ஏன்னா அவர் ஒரு பெரிய ஆளுமை, அவர் சாதாரணமான ஒரு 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 டீம் வந்து ஒரு விருது கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிறத அதுக்கு பின்னாடி அவர் வேலை செஞ்சதெல்லாம் வச்சு அவர் பண்ணுறாரு. இருந்தாலும் அவர் சொன்ன வார்த்தை, இவெல்லாம் நம்மெல்லாம் வாங்கிட்டு இருந்தோம், இப்போ கொடுக்குற இடத்துக்கு வரும்போது அதை விட பெருமை எனக்கு என்ன இருக்குது அப்படின்னு ஒரு வார்த்தையை பதிவு பண்ணார். இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் அதுக்கு பின்னாடி ஒரு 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 சமூக நீதிக்கான ஒரு கோட்பாட்டோடு ஒரு மானுடவியல் தத்துவத்தோடு வேலை செய்யக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஆளுமை நம்ம வாழ்ந்த காலத்தில் அவர் கூட வாழ்ந்தோம் அப்படின்ற அடிப்படையில் இந்த செய்தி அதோடு நின்றுடாமல் அடுத்த தலைமுறைக்கும் போய் சேரணுன்ற அடிப்படையில் யா வெளியீட்டகம் தொடர்ச்சியாக அது போன்ற பணிகளை செஞ்சுட்டு வருது. ஏன்னா மதுரை வந்து வாசகர்கள் ஒரு இயக்கமாக இயங்கக்கூடிய ஒரு பகுதி இது. அது மாதிரி பதிப்பாளர்களாக இருக்கட்டும், வெளியீட்டாளர்களாக இருக்கட்டும், அது ஒரு விற்பனையாக இல்லாமல் ஒரு விஷயத்தை எடுத்துகிட்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கக்கூடிய ஒரு பணியை செய்யக்கூடிய வெளியீட்டாளர்கள் அதிகமாக இருந்த பகுதி இது. அது மாதிரி எழுத்தாளர்களும் தங்களுடைய சிந்தனைகளை, கருத்துக்களை, அவங்க சந்தித்த அனுபவங்களை எல்லாம் தொகுத்து ஒரு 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 மிகச்சிறந்த படைப்புகளாக உருவாக்கி மக்கள்கிட்ட கொண்டு செல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய பணியை செய்து கொண்டிருக்கக்கூடிய எழுத்தாளர்கள் இருக்கக்கூடிய இந்த பகுதியில் இன்றைக்கி வருகை தந்துள்ள இந்த இரண்டு எழுத்தாளர்களுமே தமிழ் வரலாற்றில், தமிழ் இலக்கிய வரலாற்றில் மிக மிக முக்கியமான பணிகளை செய்த அந்த இருவரையும் மீண்டும் ஒரு முறை வரவேற்று, உங்கள் எல்லாருடைய சார்பாக மீண்டும் ஒரு முறை வரவேற்று அன்போடு அவர்களை வரவேற்கிறேன். முதல் நிகழ்வாக.